குண்டும் குழியா இருக்குதுங்க. போட் ரோடெல்லாம் டவுக்கு டவுக்குன்னு இறங்குதுங்க.
இது வந்து முன்னாள் மேயர் கல்பனா அவர்களோட வார்டுங்கிறது தெரியும். நான் முன்னாள் மேயர் கல்பனாவோட வார்டே இப்படி இருக்குது அப்படின்னா மத்ததெல்லாம் எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க.
ரொம்ப நாளாக வலை வீசிட்டு இருக்க அந்த கவுன்சிலர் அம்மாவே காணோம். மேயர் பதவி இருக்கிற வரைக்கும் அங்கே இங்கேயும் சுத்திட்டு இருந்தாங்க மணியர்மலத்துக்குள்ள. மேயர் பதவி போனதுலேருந்து அவங்கள ஆளவே காணோம்.
மக்கள் வீதிக்கு வந்து போராடினா தான் நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குன்னு சொல்லி போட்டு நாங்க ஒரு போராட்டம் நடத்தலாம்னு நாங்க முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம்.
7 மணிக்கு மேல ஒரு உடலை வந்து தூக்கிட்டு தூக்கிட்டு சுமந்து போய் எரிக்கிற நிலைமை தான் நம்ம காரமடை நகராட்சியில இருக்கு.
மக்கள் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டு எந்த ஒரு பயனும் இல்லை. மக்கள் வந்து இவங்கனால ஒரு இவ்வளவு ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கிறாங்க.
ஆட்சியில இருந்தா ஒரு பேச்சு, ஆட்சியில இல்லைன்னா ஒரு பேச்சு. அதாங்க திமுகன்னு காட்டியிருக்காங்க திமுக நிர்வாகிகள். அதுவே கோயம்புத்தூர்ல அதிமுகவோட வெற்றியையும் உறுதி செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கோவை மண்டலத்துக்கு அத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தோம்னு வெட்டியா விளம்பரம் செய்யற திமுக கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் தொகுதி காரமடை பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட செஞ்சு கொடுக்கல. மேட்டுப்பாளையம் காரமடை பகுதியில போக்குவரத்து நெரிசல் ஏற்பட காரணமே திமுக ஆட்சியோட மோசமான நிர்வாகம் தான் சொல்றாங்க உள்ளூர் மக்கள்.
குண்டும் குழியா இருக்குதுங்க. போட் ரோடெல்லாம் டவுக்கு டவுக்குன்னு இறங்குதுங்க. ஏமாந்து நானா 2-3 தாட்டி விழுந்துட்டேன் நல்லாம்பாளையத்து ரோட்ல.
கடந்த 2.5 வருஷமா பாதாள சாக்கடைக்கு தோண்டினாங்க. அதுக்கப்புறம் அதுவே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கிட்ட போச்சு. சரி ஓகே இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் பார்த்தோம். அதுக்கப்புறமே சுயஸ் திட்டத்துக்காக திருப்பியும் தோண்டுனாங்க, அதை க்ளோஸ் பண்ணாங்க, திருப்பி தோண்டினாங்க. இந்த மாதிரி தோண்டிக்கிட்டே இருக்காங்களோ ஒழிய அங்க இது வரைக்கும் எந்த ரோடுமே போடலைங்க. இதனால ஒவ்வொரு தடவையும் ஆக்சிடென்ட் ஆயிட்டே இருக்கு, கால் வருது, நாங்களும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டே தான் இருக்குதோ ஒழிய யாருமே எந்த முயற்சியுமே எடுக்கவே கிடையாது. உங்களுக்கே தெரியும், இது வந்து முன்னாள் மேயர் கல்பனா அவர்களோட வார்டுங்கிறது தெரியும். நான் முன்னாள் மேயர் கல்பனாவோட வார்டே இப்படி இருக்குது அப்படின்னா மத்ததெல்லாம் எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க.
கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா இந்த ரோடு இப்படியே தானே இருக்கு. ஸ்கூலு 2-3 ஸ்கூலுக்கு மேலே இருக்கு. காலேஜ் போகிறவங்க இதில் தான் போகிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. மழை வர டைம்ல சுத்தமாக யாருனாலையும் போக முடியறதில்ல. எங்கள் அம்மா அப்பா உள்பட எல்லாத்தோட அம்மா அப்பா இதில் தான் வராங்க. யாருனாலையும் முடியல. எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டலில் படுக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது. எல்லாத்துக்கும் பேக் பெயின் வந்துருச்சு. எனக்கு முதல் கொண்டு பேக் பெயின் வந்துருச்சு. இது ரொம்ப மோசமாக இருக்குது. மழை வந்த நேரத்தில் சுத்தமாக குழி எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. குழிக்குள்ளே போய் நாங்களே ஏமாந்து விழுகிற நிலைமையில இருக்குது இந்த மணியமலை ரோடு. கவுன்சிலர் நான் கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷம் ரொம்ப நாளாக வலை வீசிட்டு இருக்கேன். அந்த கவுன்சிலர் அம்மாவே காணோம். மேயர் பதவி இருக்கிற வரைக்கும் அங்கே இங்கேயும் சுற்றிட்டு இருந்தாங்க மணியர்மலத்துக்குள்ள. மேயர் பதவி போனதுலேருந்து அவங்கள ஆளையவே காணோம். நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்கேன், எங்கேயும் ஆளையவே காணோம். அவங்களும் இதே வழியில தான் போகிறாங்க. அவங்க காரில் போகிறாங்க, நாங்கள் பைக்கில் போகிறோம். காரில் போனால் அந்த இது கஷ்டம் தெரியாது, பைக்கில் போகிறவங்க அந்த கஷ்டம் தெரியும்.
நாங்கள் இந்த சாலையை பல வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. எங்கிட்ட பல முறை கோரிக்கையாக வச்சு பார்த்தாச்சு, போராட்டம் பண்ணி பார்த்தாச்சு. இதை பற்றி அவங்க எதுவுமே கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க. காலேஜ், பள்ளி, கல்லூரிகள் நிறைய இருக்குது இந்த சைடு. காலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆனால் அவங்க சும்மா வாய் வார்த்தை மட்டும் தான் தராங்களே தவிர அது எதுவுமே நடைமுறை ஒன்றுமே கிடையாது. இந்த வேலையை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு தர மாதிரி நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
பாதாள சாக்கடை இது எல்லாமே வந்து தோன்றதுக்கு ஒரே முட்டா எல்லா வேலையும் ஆரம்பிச்சு 2 வருஷ காலமாக மக்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக வந்து இந்த சாலைகளுமே மெத்தன போக்கு, அரசு அதிகாரிகளுடைய மெத்தன போக்குமே பொதுமக்களை வாட்டி வதைக்குது. ஒரு பக்கம் வந்து ஒரு குண்டுங்குழி, ஒரு ஹைவேஸ் ரோட்டில் வந்து குண்டுங்குழி இருந்ததுன்னா பொதுமக்கள் வந்து வண்டியில் போக முடியாது. இந்த மழை காலங்கள்லாம் வந்து மழை தண்ணி தேங்கி நிற்கிறப்போ உங்களுக்கு குண்டுங்குழியும் தெரியாது. அதில் வந்து வாகன ஓட்டிகள் மிக சிரமப்பட்டு ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே கை காலு முடவனாத்தான் ஆகிக்கிறாங்க. மாநகராட்சி வந்து எமனுக்கே லீஸ் விட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக யாரோ நோய் நொடி வந்து சாகிறவங்க, இந்த மாதிரி பாதாளத்தில் விழுந்து சாகிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க.
இந்த ரோடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு மேலே இப்படி தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட நானே கீழே விழுந்து பார்த்தீங்கன்னா கையில் அடிங்க, 2-3 டைம் ஹாஸ்பிட்டல் போயிருக்கேங்க. நான் கூப்பிட்டு நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். கம்ப்ளைண்ட் பண்ணால் வந்து மிரட்டுறாங்க. எங்கே இது வந்து நடந்ததுங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் வந்து கவுன்சிலர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் வீட்டுக்காரர் வந்து மிரட்டுறாருங்க. வந்து மிரட்டுறாரு, நீங்கள் வந்து எதுக்கு தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். நான் கூப்பிட்டு இது பார்த்தீங்கன்னா சிஎம் செல் வரைக்கும் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேங்க. ஆனால் கவுன்சிலர் வீட்டுக்காரர் வந்து மிரட்டுறாரு, நீங்கள் எதுக்கு கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு மிரட்டுறாருங்க. இது வந்து ரொம்ப நாளாக போயிட்டு இருக்குங்க சார். கொஞ்சம் சீக்கிரம் வந்து ரோடை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சரி பண்ணி கொடுங்க.
இந்த ரோட்டை கொஞ்சம் நல்லா சீரமைப்புங்க, நல்லா பண்ணி கொடுங்க. எல்லாரும் நடக்கிற மாதிரிங்க. பஸ்ஸுகள்லாம் வந்தால் நின்றுக்குது, குண்டு குழியா இருக்குது. போட்ட ரோடை டவுன்னு இறங்குது. ஒரு 400 அடிக்கு இறங்குனதெல்லாம் வந்திருக்குதுங்க நல்லாம்பாளையத்து ரோட்டில். மணிகரம்பாளையத்து இந்த மேவரை இந்த ரோடும் அப்படித்தாங்க இருக்குது. 2 வருஷமா காலமாக நடக்குதுங்க, ஒன்றுமே கவனத்துக்கு வர மாட்டேங்குதுங்க. மறுபடி மறுபடி தோணு நடத்தவே தோண்டிட்டு தாங்க இருக்கிறாங்க.
பொதுமக்கள் வந்து இவங்கெல்லாம் நல்ல ஆட்சி தருவாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா அவங்க வந்து நல்ல ஆட்சினா என்னன்னு காட்டிட்டாங்க. இன்னும் வந்து பொதுமக்கள் திருந்தலைன்னா இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. இந்த ஆட்சியாளர்கள் இப்படியா தான் இருப்பாங்க. ஒரு எலெக்ஷன் வரங்காட்டிக்கு மல மல மலன்னு வேலை செய்யறேன்னு சொல்லி போட்டு எங்க வீட்டை வந்து உத்தரவாதம் கொடுத்தாங்க. நாங்கள் ஒரு மாசத்துல எல்லா வேலையும் முடிச்சிடுறோம் அப்படின்னு. இப்ப 2 மாசம் ஆகி போச்சு, ஒன்றும் வேலை முடிக்கல. நாம வந்து மாநகராட்சி அதிகாரிகளை தொடர்பு பண்ணி பேசினோம்னா அவங்க வந்து சரியான பதில் சொல்வதில்லை. அவங்க வந்து மெத்தனை போகக்கூடாது, அது மெதுவாகுங்க ஆயிருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா மக்கள் வீதிக்கு இறங்கி போராடுறாத மட்டுமே அரசு அதிகாரிகள் வந்து யாரையுமே பயந்துக்க மாட்டாங்க. மக்கள் வீதிக்கு வந்து போராடினா தான் நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குன்னு சொல்லி போட்டு நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தலாம்னு நாங்கள் முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம்.
காரமடை வாரச்சந்தை ஏலம் எடுப்பதுல ஊழல் செஞ்சு நகராட்சிக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தினது, காரமடை நகராட்சியோட மின் மயானம் பல மாதங்களா செயல்படாமல் இருக்கிறது, தரமற்ற சாலை, குடிநீர் பிரச்சனை, இதையெல்லாம் சரி செய்யாத திமுக அரசை கண்டிச்சு சமீபத்துல அதிமுக சார்புல ஆர்ப்பாட்டமும் நடந்துச்சு. மேட்டுப்பாளையம் அதிமுக எம்எல்ஏவான AK Selvaraj, AIADMK Kovai புறநகர் மாவட்ட செயலாளர் PRG Arunkumar, AIADMK முக்கிய நிர்வாகிகள் கலந்துகிட்ட அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் காரமடை நகராட்சி சீர்கேடுகள், திமுக அரசோட மோசமான நிர்வாகத்தை கண்டிச்சு கோஷங்களும் எழுப்பினாங்க.
கிரிமிட்டோரியம் வந்து 8 மாதமாக செயல்படாமல் இருக்குது. மற்றும் வாரச்சந்தை வந்து வசூல், அதாவது வந்து பஞ்சாயத்து டெண்டர் விட்டு இன்னும் அது எடுக்காமல் 8 மாதமாக பெண்டிங்கில் இருக்குங்க.
ஃபுல்லா எல்லாத்துலயுமே லஞ்சம். நகராட்சியை பொறுத்த வரைக்கும் காலையில நகராட்சி ஓப்பன் ஆகுது அப்படின்னா 5:30 மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னா தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுறாங்க. அதுக்கு மேல நகராட்சி அதிவேகமா செயல்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கடை மாதிரி, ஒரு வியாபாரம் மாதிரி, அதாவது கலெக்ஷன், கமிஷன் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. காரமடை நகராட்சியை பொறுத்த வரை எல்லாமே ஊழல் தான். ஊழல் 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 தான். ஊழலான அரசியல்வாதிகள் இங்க இருக்கிற வரைக்கும் நம்ம காரமடை நகராட்சி மேல கண்டிப்பா வராது. அதே போல எனக்கு தெரிஞ்ச என் வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு அண்ணா கேரளா கவர்மெண்ட்ல இறந்தாரு. அடுத்த நாள் அவர் பாடி இங்க வருது. அந்த பாடியை வந்து எடுக்கிறதுக்கு அன்னை சுடுகாட்டுல எரிக்கிறதுக்கு இடம் வாங்கினாங்க. அன்னைக்கு வந்து மழை. இதே வந்து அந்த பாடி தூக்கிட்டு ஜோதிபுரம் போறாங்க, பெரியநாயக்கன்பாளையம் போறாங்க, சிறுமுக போறாங்க. கடைசியா வந்து எங்கேயும் எரிக்க முடியாதுங்கிற பட்சத்துல சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் வந்து 7 மணிக்கு மேல அன்னூர்ல வாங்கி கொடுத்திருந்தாங்க எரிக்க. அப்ப 7 மணிக்கு மேல ஒரு உடலை வந்து தூக்கிட்டு தூக்கிட்டு சுமந்து போய் எரிக்கிற நிலைமை தான் நம்ம காரமடை நகராட்சியில இருக்கு.
இப்போ இந்த நகராட்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய முறைகேடுகள் நடக்குது. அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா என் வார்டில் வந்து ரொம்பவுமே வந்து எந்த வேலையுமே என்ன செய்யாமல் இருக்காங்க. ஒரு பாழடைந்த கிணறு ஒன்று இருக்குது. எல்லா ட்ரைனேஜ் தண்ணியும் அந்த பாழடைந்த கிணறுலாம் போயிட்டுருக்கு என் வார்டில். என் வார்டில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனேஜை வந்து சரி பண்ணி தரேன்னு சொல்லி அந்த ரோடை தோண்டி போட்டு 1.5 வருஷம் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 16-17 மாசமா வந்து மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க. இந்த மழை காலத்துலலாம் வந்து தண்ணி சேர்ந்து தண்ணி அதில் சேகரித்து ரொம்ப வழுக்கிலாம் விழுந்துட்டு இருக்காங்க.
சிபிடி 76 சீலூர் பால் சொசைட்டி இருக்குங்க. அதில் வந்து ஆவின்ல வந்து பால் பணமே ஒழுங்கா கட்டுறது இல்லைங்க. இப்போ 2 மாசமா பெண்டிங் வச்சுட்டே கட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால விவசாயிகளுக்கு கரெக்டான நேரத்தில் பட்டுவாடா பண்ண முடியுது இல்லைங்க. அப்புறம் 3 வருஷமா ஸ்பெஷல் ஆஃபீஸர் போயிட்டு இருக்குது. வரவு செலவு கேட்டாலும் காட்டுறதுல ஒன்றும் இல்லை. எந்த அதிகாரியும் வந்து பார்க்கறது இல்லை. சொசைட்டியை மிஸ்யூஸ் நிறைய நடந்துட்டு இருக்குது. அப்புறம் ஆவுன்னு சேர்ந்து டிஎம்கார சேர்த்துட்டு இது பண்ணி பிரச்சனை பண்ணி விட்டுறாங்க.
இந்த காரமடையில் நகராட்சி ஆணையாளர் அவர்களும் நகராட்சி சேர்மேன் அவர்களும் டிஎம்கே இருதரப்பினர் அவர்களும் இந்த எந்த திட்டத்தையும் காரமடை நகராட்சியில் மன்ற கூட்டத்தில் கொண்டு வந்தால் நிறைவேற்றப்படாத ஒரு சூழ்நிலை உள்ளது. இது மக்கள் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டு எந்த ஒரு பயனும் இல்லை. மக்கள் வந்து இவங்கனால ஒரு இவ்வளவு ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கிறாங்க. இவங்க இரண்டு திமுகவில் வந்து 2 கோஷ்டி உள்ளது. ஒன்று 10 பேர் உள்ள கவுன்சிலர் கோஷ்டி, இன்னொன்று 18 பேர் உள்ள கோஷ்டி. இந்த கோஷ்டினால கமிஷனால இந்த மக்கள் பாதிக்கிற வகையில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றதில்லை.
ஒட்டுமொத்த மக்களோட எதிர்ப்பையும் சம்பாதிச்ச திமுகவுக்கு இந்த தேர்தலையும் கோயம்புத்தூர் மக்கள் திமுகவுக்கு முட்டை தான் கொடுக்க போறாங்கன்னு உறுதியா சொல்றாங்க உள்ளூர் மக்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.